Gurusukran Life Astrology.
Navarathiri எண், இந்த எண்கள் பற்றக்கூடிய சாஸ்திரம் ஆங்கிலேயத்திலிருந்து நமக்கு வந்ததா நினைச்சிடக்கூடாது. பாரத மண்ணினுடைய தொன்மையான சாஸ்திரங்கள்ல ஒன்று அதிர்ஷ்ட விஞ்ஞானம். அதுதான் எண் கணிதம், அதுதான் நியூமராலஜி. இங்கே இருந்து தான் பிற்பாடு கீரோ அப்படின்றவர் 52 எண்களை எடுத்துக்கொண்டு பிரபலம் பண்றார். 78 எண்கள் இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போனதை பிரமிடுல பதிச்சு வச்சாங்க. அந்த பிரமிட்ல உள்ள ஓவியங்கள் எடுத்து ஹைடன் அப்படின்றவர் சொன்னார். அவரோட மாணவர் மெஸ்மர் கொண்டு வந்த கலை மெஸ்மரிசம். என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய தொன்மை புராணங்கள் எல்லாமே அதுக்குள்ள நியூமராலஜியும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எண் கணிதத்தினுடைய தத்துவங்கள் அதில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒன்றை பண்டிட் சேதுராமன் அவர்கள் எடுத்து சொல்லியிருப்பார். இந்த மகாபலி சக்கரவர்த்தி வாமனனாக கடவுள் போய் தானம் கேட்பார்ல, அப்ப கமண்டலத்திலிருந்து தண்ணியை ஊத்தும் போது சுக்கராச்சாரியர் அசுரகுரு அவர் என்ன பண்ணிடுவார், ஒரு வண்டா போய் அந்த துவாரத்தை அடைச்சுக்குவாரு. இப்ப மகாவிஷ்ணு வேற வழியில ஒரு தர்பையை எடுத்து குத்திடுவாரு. அதுல சுக்கிரனுக்கு ஒரு கண்ணு போயிடும். அதனால ஒற்றை கண்ணன் அப்படின்னு பேரு. இதுக்கும் நியூமராலஜிக்கு என்ன சம்பந்தம்? சுக்கிரனுக்குரிய எண் 6. 6ஆம் தேதி பிறந்தவங்க 6, 15, 24 இதுல பிறந்தவங்க மிகப்பெரிய கண் அறுவை சிகிச்சைகளை 6, 15, 24 செஞ்சுக்கிட்டாங்கன்னா சுக்கிர ஆதிக்கம் அதிகமாகி ஒற்றை கண்ணன் ஆயிடுவாங்க. ஒரு கண்ணு போயிடும். அந்த கண்ணு சரியாகிறதுக்கு ரொம்ப நாளாகும். 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 6 அதிர்ஷ்டம். ஆனா இங்க புராணத்துல இப்படி ஒரு கதை இருக்குல்ல, இதை எண்கணிதத்தோட சேர்ப்பாங்க. இது மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் சேர்ப்பாங்க. அதுல 9 அப்படின்ற எண்ணை நம்முடைய ஞானிகள் முடிவை குறிக்கக்கூடிய எண்ணாக கண்டுபிடிச்சாங்க. அதனாலதான் எந்த ஒரு செயல் முடிவடைய வேண்டும் என்று நாம் விரும்பினாலும் அதை 9னுடைய அடிப்படையில செய்ய வேண்டும். இப்ப தேதிகள் 9 அடிப்படையாக கொண்டது. அதனாலதான் எண் கணிதத்துல அவங்கவுங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகளை சொல்றாங்க. இப்ப எனக்கு அதிர்ஷ்டமான ஒரு கல் இருக்கலாம். அந்த கல்லை போட்டா எனக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா கல்லை 9 ஆக்கணும். ஆமா, அதை 9ஓட அடிப்படையில தானே நவரத்னம் அப்படின்னு வச்சிருக்காங்க, நவதானியம் அப்படின்னு வச்சிருக்காங்க. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், கந்தசஷ்டி கவசம் சொல்றேன், 36 உருக்கொண்டு ஓதிய ஜெபித்து அப்படின்னு வருது. 36 தடவை சொல்லுங்க, 3 + 6 9. ஒரு மந்திரம் சொல்லணும், நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், அதனுடைய பலன் எனக்கு வரணும். அப்ப 108 தடவை சொல்லு, 1 + 8 9, 1008 தடவை சொல்லுங்க, இப்படி சொல்றாங்க. அப்ப நாம் ஒன்றை நினைக்கிறோம், நாம் நினைப்பது நமக்கு நடக்கணும் அப்படின்னா அது 9னுடைய ஆர்டர்ல இருக்கணும். அப்பதான் உலகாயத அளவுல வெற்றி கிடைக்கும். அம்பாளை பொறுத்த வரைக்கும் அம்பாள் எப்படின்னா உலக அளவுல இல்லறம் அப்படின்னு சொல்லக்கூடிய லௌகீகமான உலக வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து அந்த வெற்றியின் மூலமாக பக்திக்கு வந்து அந்த பக்தியிலிருந்து முக்திக்கு அழைத்து கொண்டு போவது அம்மனினுடைய அருட்செயல். அதனால தான் அம்மனை 9 நாட்கள் கும்பிடுறோம். அப்படி 9 நாட்கள் கும்பிட்டால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சௌக்கியங்களும் இதுக்கப்புறம் பரலோகம்னு சொல்லக்கூடிய சௌக்கியமும் கிடைக்கும். அதனால தான் இக பர சௌக்கியம் கிடைக்கணும்னா 9 நாட்கள் Navarathiri யில அம்மனை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். இத மாதிரி உபயோகமான ஆன்மீக செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு வேணும்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. gurusukran யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Gurusukran life astrology.